அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணுகைக் கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய்மிகே வாயு புத்திராயத்மிகே தந்தனோ மாருதி புரிச்சோத்திய ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஓம் சுதர்சனாய் வித்மகே மா ஜவாலாய்மிகே சக்கர பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் நன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன் ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க விருச்சக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசி விருட்சிகம் நுழைந்தால் விருத்தி ஆகும்னு சொல்லுவாங்க விருச்சக ராசிக்காரெல்லாம் அவங்களுக்கு அவங்க கை ராசியா இருக்காங்களோ இல்லையோ மற்றவங்களுக்கு ஒழிச்சி கொடுக்கறதுக்கு கை ராசியா இருப்பாங்க விருட்சகம் நுழைந்தால் விருத்தி ஆகும் அவங்க எங்கே போனாலும் அந்த இடம் விருத்தி ஆகும்னு கணக்கு விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் தனது இன்னொரு ராசியான மேஷத்தில் அமர்ந்து அங்கிருந்து எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார் குரு பகவானும் ராசியை பார்க்கிறார் அப்போ இந்த தமிழ் மாத கிரகங்கள் ஆனி மாத கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு சுமாரான பலனை தருமா சூப்பரான பலனை வாரி வழங்க போகிறதா சூப்பரான பலனை பார்க்க போகிறீங்க போகிறீங்கன்னு சொல்லலாம் ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு பகவானே இருக்கார் ஏழில் குரு இருக்க கொடுத்து வைக்கணும் அப்போ குரு பார்வை வேறு இருக்குது அப்போ குரு பார்வை பதினோராம் இடம் ராசி மூணாம் இடத்தை பார்க்க போது உங்களை பொறுத்தவரையும் கிரகங்களுடைய மற்ற ஏனைய கிரகங்களுடைய நிலையும் மிக சிறப்பாக இருப்பதால் அற்புதமாக அமையப்போகிறது இந்த மாதம் கிரகங்கள் நல்ல பலனை வாரி வழங்கப் போகிறது என்ன சார் எனக்கு நாளில் சனி இருக்குது சார் அர்த்தாஷ்டம சனி நடக்குது நீங்கள் இப்படி சொல்கிறீங்க இருக்கட்டும் சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்வார் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திருள்வா சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல்லெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் தலைகி வர்றது தலப்பாயட போகும் சனி பகவானுடைய நிலை அப்படி ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கைகால் வலி முட்டு வலி முதுகு வலி எல்லாம் வரும் தாய்க்கு கூட தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் இருந்த போதிலும் குரு நல்ல நிலையில் இருக்கிறார் குரு பார்வை கோடி நன்மை இந்த விருச்சக ராசிக்கு இப்போ நாளில் சனி இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார் சனி பகவான் இது நாள் வரைக்கும் டென்ஷனாக இருந்தீங்க மந்திச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டது பரபரப்பாக இருந்தீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அந்த ஒரு நிலைப்பாட்டினை எடுக்க முடியாமல் இருந்தீங்க ஆனால் இப்போவும் அதே சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை இப்போது இழந்த கௌரவம் புகழ் அந்தஸ்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் படிக்கிற இடம் எல்லா இடத்துலையும் உங்கள் திறவியை மதிநுட்பத்தை பயன்படுத்தி சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்கார் குடும்ப ஸ்தானாதிபதி ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார் அப்போ குடும்பத்தில் ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலும் ஏற்படும் பொருளாதாரத்தில் சுபீட்சிகளை பார்க்க போகிறீர்கள் ஏன்னா குரு பதினோராம் இடத்தை பார்க்க போறாரு நீங்க நூறு ரூபாய் எதிர்பார்க்கிற இடத்துல நூறு ரூபாய் கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு நல்ல சம்பாத்தியம் ரெட்டிப்பு சம்பாத்தியம் ரெட்டிப்பு வருமானம் ரெட்டிப்பு சந்தோஷம் நிச்சயமாக ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்திலையும் ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார் மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் நீங்கள் எடுக்கிற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போவோம் உங்கள் வீட்டுக்கு அவங்க வர இதெல்லாம் நன்மைகள் நடக்கும் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பிரயாணத்தால் நன் நன்மைகள் நடக்கும் நீண்ட தூர பிரயாணத்தை அதற்காக நீண்ட தூர பயணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்வீர்கள் அந்த முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லலாம் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நாலாம் இடத்துல சனி உடம்பு பார்த்துக்குங்க உங்களுக்கும் சரி உங்கள் தாய்க்கும் உடம்பு பாதிக்கும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் கை கால் வலி முட்டு வலி முதுகு வலி எல்லா வலியும் வரும் வண்டி ச வண்டியை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் வண்டி சவாரி கிடைக்குதுன்னு லாங்கில் விட்டுட்டிங்கன்னா வேறிங்கன்னா அது போய் ரிப்பேர் ஆகி அப்படியே நிற்கும் பாதியில் அப்புறம் பழுது பார்க்கக்கூடிய செலவு வரும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் லாங் சவாரி எல்லாம் அனுப்பாதீங்க அடுத்தது அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார் அஞ்சுல ராகு இருந்தா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் வாக்குவாதங்கள் கான்ட்ரவர்சி வரும் அப்படின்னு சொல்லலாம் பூர்வீகத்தில் கூட ஏதாவது பிரச்சனை வரலாம் யாராவது உங்க சொத்து பத்துல ஆட்டையை போறதுக்கு யாராவது முயற்சி பண்ணுவாங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை பற்றி செல்லுங்கள் தலைக்கு வரது தலப்பா இழப்பு மற்றபடி உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலம் அற்புதமான காலம் ராசிநாதன் ராசியை பார்க்கறது என்பது மிக சிறப்பு அவர் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்மர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அக்ரிகல்ச்சர் விவசாயம் பிரிவில் பணியாற்றுபவர்கள் இவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் ஏழில குரு திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு குரு பல வந்தாச்சா வந்தாச்சு திருமணம் கைகூடி வரும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் சிறந்து விளங்குமா கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் இடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி இருந்துச்சு இப்போது இடமெல்லாம் சிறப்பு உங்களை பாராட்டுவாங்க உங்களை வரவேற்பாங்க என்ன நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்களே கிள்ளி பார்த்துக்கலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார் மற்றபடி சூரியன் புதன் எட்டில் இருந்தாலும் சுக்ரனும் இருந்தாலும் புதாதித்திய யோகம் ஏற்படுகிறது குறை ஒன்றும் இல்லை கல்வி கூடங்கள் கல்வி நிறுவனங்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம் பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார் பார்க்கலாமா பார்க்குறாரே பத்தாம் இடத்தையும் சனி பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப மேலா எல்லாம் வேலை பார்க்க முடியாது எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும் பக்க சீட்டுக்காரன் எழுந்து போய்டுவோம் ஆனால் நீங்கள் உட்காந்து இன்னும் ஸ்டேட்மெண்ட் போட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கு இன்னும் ஒன் ஹவர் ஆகும் அப்படின்வாங்க அந்த அளவுக்கு நீங்கள் சின்சியர் சிகாமணியாக வேலை பார்க்கணும் வேர்வை சிந்தி உழைச்சா இன்புட் இருக்க இருக்க அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது ஸோ இது வந்து தொழிலுக்காகவும் அதுதான் தொழிலையும் அப்படி தான் பார்த்தா வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப ஹார்ட் பண்ண வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய தருணம் ஏன் என்று சொன்னால் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போ தொட்டுக்கெல்லாம் தொடங்க போகிறது எல்லாம் லாபமயம் எல்லாம் வெற்றிமயம் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு வீட்டில் பெரியவங்க இல்லை வயசானவங்க இருந்தாலும் இல்லை நண்பர்கள் உறவினர்கள் எல்லோராலும் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்குமா கண்டிப்பாக நல்லதே நடக்கும் சட்டு திருமணத்துக்கான ஒரு காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் அது மட்டுமல்ல உங்களை பொறுத்தவரை இந்த ராசிக்கு தமிழ் மாதம் தான் சொல்கிறோம் பலனு தமிழ் தேதியை தான் குறிப்பிடும் ஆணி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த சந்திராஷ்டம நாளில் முக்கியமான ப்ராஜெக்ட் முக்கியமான வேலை எதுவும் எடுத்து போகாதீங்க யாரையாவது போய் பார்க்கணும் இல்லை முக்கியமான எது வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் அது கூட நீங்கள் ஓடாத சந்திராஷ்டமோ சந்திராஷ்டமோ சொல்லிக்கிங்க அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க யாராவது பிரச்சனையோடு வராங்கன்னா என்ன சார் சொல்லுங்கள் சார் நீங்கள் புண்முருகளை வரவழைத்து கொண்டு நீங்கள் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு செய்தீர்கள் என்று சொன்னால் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் அதுதான் சொந்த வண்டி வாகனம் எடுக்காதீங்க இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் உங்களை பொறுத்த வள்ளியும் இந்த சந்திராஷ்டமம் மூணு நாளும் எச்சரிக்கையாக இருந்திக்குன்னு சொன்னால் பாதி பிரச்சனை உங்களுக்கு தானா சால்வ் ஆகிடும் மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசியை குரு பார்க்குறது மிக மிக சிறப்பு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்பட போகிறது பொருளாதாரத்தில் பல சுபீட்சங்களை பார்க்க போகிறீர்கள் கோபு கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்து அதாவது பண வருவாய் என்பது ஒரு அட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக இருக்கும் ஆனால் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்திருவா சச்சரவை சனீஸ்வர தேவை இச்சகம் இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்க சனி பகவானுக்கு தனியே சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எல்லெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் மற்றபடி குறை ஒன்றும் வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் செவ்வாய்க்கு முருகரை வழிபாடு செய்யுங்கள் இந்த ராசிக்கு இந்த தமிழ் மாதம் ஆணி மாத கிரகங்கள் அற்புதமான பலன்களை வழங்க போகிறது நீங்கள் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வருவீர்கள் மற்றவர்களால் பாராட்டப்படப் போகிறீர்கள்